Hello everyone, welcome back to the channel. Oru Naal Oru Pozhudhu. இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறது night routine தான். அது கூட என் பையனோட பர்த்டே பிளானுக்காக ப்ரீ ப்ரிப்பரேஷன் தான் நான் காமிக்க போகிறேன். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மார்ச் ஃபோர்த் அன்றைக்கி என் பையனோட பர்த்டே. அதுக்கு அதுக்கு முன்னாடி மார்ச் தேர்ட் அன்றைக்கி நான் இப்போது கடைக்கு வந்து திங்ஸ் வாங்குறதுக்காக வந்திருக்கேன். எங்கே வந்திருக்கேன்னா sharjah ரோலாவில் உள்ள ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு தான். இங்கே ஃபிஷ் மட்டும் இருக்காது, ஃப்ரெஷ்ஷான மீட்டு, அது கூட வெஜிடபிள்ஸ் எல்லாமே கிடைக்கும். இப்போ புதுசாக ஃபிஷ் கிரில் கூட ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக அங்கே உள்ள ஃபிஷ்ஷை வாங்கி கழுவிட்டு அங்கே நம்ம போய் கொடுத்தோம் அப்படின்னா கிரில் பண்ணி உடனே நமக்கு தருவாங்க. சூக்கல் ஜுபைல் தான் வந்திருக்கோம். இப்போ நான் மீட் செக்ஷனுக்கு வந்தாச்சு. மீட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா கறி வாங்குறதுக்காக வந்திருக்கோம். முழு ஆட்டையே வெட்டி போட்டு வச்சுருக்காங்க பார்ட் பார்ட்டாக. நாங்கள் ஏன் வந்து ஆப்போசிட்டில் லூலு இருக்குது, பக்கத்தில் கடையெல்லாம் இருக்குது, அங்கெல்லாம் விட்டுட்டு இங்கே வந்து வாங்க வந்திருக்கோம் அப்படின்னா இங்கே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்புறம் கடையிலலாம் வாங்கினோம்னா ஒரு மாதிரி ஸ்மெல் வருது, அது எங்களுக்கு பிடிக்கலை. அதுவும் இல்லை, அதுக்காக தான் இங்கே வந்து வாங்கினோம் அப்படின்னா அந்த ஸ்மெல் எங்களுக்கு வரல. அதுவும் இல்லாமல் நல்லா ரெட்டிஷாக இருக்குது மீட்டு. ஒரு பெரிய ஆட்டையை அஞ்சு நிமிஷத்தில் கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ளே பட்டு பட்டு பட்டுன்னு வெட்டி தள்ளிட்டார் அவர். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் இங்கே ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா தேர்ட்டி தரம்ஸ் தான். ஒன் கேஜி வந்து தேர்ட்டி தரம்ஸ் ப்ளஸ் அதோட வேட் இருக்குது. அப்புறம் நம்ம கடையில் அப்படிலாம் வாங்கினோம் அப்படின்னா தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி நைன் இந்த மாதிரி ரேட்டில் தான் இருக்குது. மட்டன் வாங்கிட்டு கிளம்பியாச்சு.
நான் வீடியோ போட்டேனே பார்த்தீங்களா?
பார்த்துட்டேன். இங்கே அந்த வீடியோ பார்த்துட்டு ഒരുപാട് ആൾക്കാർ வந்துச்சு.
ஆ
நல்லா சேலும் ஆயிடுச்சு. Very thank you, thanks lot, very very thank you.
ah super. ah ஆ இன்னைக்கு எதுவும் பண்ணலையா? இன்னைக்கு வீக் டேனால யாரும் வரலையோ?
Week day
இல்லை, ஆள் இருக்கு, ஆனால் வெளில ஜாஸ்தி ஹவா இருக்குல்ல, அதனால.
ஆ ஆ சரி ஓகே.
காத்திருக்கு.
சரி ஓகே, பாருங்க, எப்போதும் வீடியோஸ் பாருங்க.
கூல். Thank you.
ஆ வரேண்ணே.
செஞ்சதுக்கு വലിയൊരു thank you.
ஆ ஓகேண்ணே, வரேன்.
Thank you, bye.
இவங்க யார் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரோல் ஐஸ்கிரீம் வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்க அப்படின்னா அந்த டைம் நான் வந்து ஃபேஸ் காமிக்கல, அவங்க தான் இது. வீடியோ பார்த்தீங்களா, எப்படி இருந்ததுன்னெலாம் கேட்டுட்டு இருந்தேன். மலையாளிஸ்லாம் உங்கள் வீடியோ யூடியூப்பில் வந்ததுன்னெலாம் சொன்னாங்க. அதுக்கப்புறம் உங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லிட்டு வந்தாங்க. அப்புறம் thanks சொன்னாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பியாச்சு. அப்புறம் வீட்டுக்கு கீழே உள்ள பேக்கரிக்கு வந்து பையன் பர்த்டேக்கு வந்து கேக் ஆர்டர் பண்ண வந்திருந்தோம். ஸோ ஒரு அழகான கேக் அது, கோல்டு கலரில். இந்த ஷாப் புதுசாக தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த கேக்கு. நான் நெக்ஸ்ட் விலாகில் காமிக்கிறேன்.
கேக் ஆர்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் ரம்பலை. என்னோடய பிரியாணி வீடியோ, அப்புறம் வந்து spicy chicken caramelised onion spicy chicken வீடியோலாம் பார்த்துட்டு ரம்பலைனா என்ன, அது எப்படி இருக்கும் அப்படின்லாம் சில பேர் கேட்டிருந்தாங்க. இதுதான் ரம்பலை. ஃப்ரெண்டு ஊருக்கு போயிட்டு வந்ததுனால ஊர்லேருந்தே எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அப்போது நான் பிரியாணி பண்ணப்போ ஊர்லேருந்து யாரும் வராத சமயமாக இருந்தப்போ இங்கே நான் கடையில் வாங்கிக்கிட்டேன். இங்கே கூட கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி நான் டப்பாவில் எடுத்து வச்சுருவேன். காயறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும், ரொம்ப சீக்கிரம்லாம் காஞ்சிராது. ஸோ அது வரையும் இருக்கிற வரையும் நான் வந்து நான்வெஜ்ஜுக்கு நான் யூஸ் பண்ணிக்குவேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுதான் ரம்பலை.
என் புக்கில் ஏண்டா?
வேற எந்த புக்கில் எழுதுறது? இதான் இருந்தது ஃப்ரீயா. என் புக்கில் நீ எழுதுனல்ல, அதனால தான் இதில் நான் எழுதுறேன்.
ஆ
எழுதக்கூடாதா?
ஆ உன் பேப்பரில் எழுது.
சரி, நாளைக்கு என் பேப்பர் எடுத்துக்கிறேன். இன்னைக்கு மட்டும் உன் பர்த்டேக்கு தானே இதெல்லாம் எழுதுறேன்.
ம் ஆ
ஆ, உன் பர்த்டேக்கு தானே எழுதுறேன்.
ஆ
அது கழுவியா?
இல்லை, அத்தை வேணும், அதில் அளவுல
அத்தை வந்துடும். அத்தை மூவி போயிருக்கு, வந்துடும்.
நானும் மூவி போகணும்.
நீ வந்து ஸ்மால் பாய், நீ தான் டிவியில் பார்க்குறீல்ல.
ஆ
ஹாப்பியாக இருக்கணும். பர்த்டே பாய் எப்படி இருக்கணும்? நாளைக்கு என்னென்ன எடுத்துகிட்டு போக போகிற சொல்லு ஸ்கூலுக்கு?
இங்கே பட் நான் சாக்லேட் போன பர்த்டேக்கு.
Okay, next. அப்புறம் வேற என்ன வாங்கி வச்சிருக்க?
ஒன்றும் வாங்கி வச்சுக்கல.
எனக்கு தெரியும், கலர் ட்ரெஸ் நீ போட்டு போக போற.
கலர் கலர் ட்ரெஸ்
ஃப்ரெண்ட்ஸுக்கு வேற என்ன வாங்கி வச்சிருக்க?
ஃப்ரெண்ட்ஸுக்கு ஜெல்லி சக்கா ஜெல்லிஸ் எதுக்கு?
ம், ஜெல்லிஸா?
ஆ ஆ என்ன ரெஃபர்ஸ் Wafers biscuit.
No, wafers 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 biscuit. Ah S,
ஆ அது அதெல்லாம் குத்திட்டேன்.
அதெல்லாம் கொடுக்கல, இருக்கு. சரி ஓகே, அதனால தான் அம்மா எழுதியிருக்கேன். ஓகே, நோ ப்ராப்ளம், ஃபீல் பண்ணக்கூடாது.
ஓகே,
ம் ஓகே.
பர்த்டேக்கு வந்து என்னென்ன மெனு பண்ண போகிறேன் அப்படின்னா தஹி வடா, அதுக்கு green chutney, tamarind chutney, அப்புறம் டீ இல்லை ஜூஸ், மட்டன் குழம்பு வைக்க போகிறேன். அது கூட வந்து பரோட்டா வந்து அவுட் சைட் வெளியில் தான் வாங்கிக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஜாலர், வட்டலப்பம் இதெல்லாம் வீட்டில் தான் நான் பண்ண போகிறேன். அப்புறம் இடியப்பம் வந்து இந்த லிஸ்ட்டில் மிஸ் ஆயிடுச்சு, இடியப்பம் இதோட ஆட் பண்ணிக்கணும். அப்புறம் வந்து என்னென்னா டேட்ஸ் டெசர்ட் டிலைட், அதுதான் நான் பண்ண போகிறேன். டேட்ஸ் வச்சு ஒரு டெசர்ட் பண்ண போகிறேன். அது கூட கேக் வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. அப்புறம் என்னென்ன திங்ஸ் வாங்கணும் அப்படின்றதும் கீழே நான் எழுதியிருக்கேன். இதுதான் அந்த லிஸ்ட்டு.
வா, உனக்கு இது வேணுமா? செர்ரி வேணுமா?
சரி வேண்டாம், மொத்த க்ரீம் கொடு.
ஆ, க்ரீம் மட்டும் வேணும்.
செடி வேணாம்.
நைட்டு சொல்லிட்டேனே, இந்த க்ரீம் வேணும்.
ம், இந்த க்ரீமா வேணும்?
ஆ
ரெண்டும் ஒன்று தானே?
ஆ ஆமாம் ஆமாம், ரெண்டு ஒன்று தானே. இது பர்த்டே இல்லை, பர்த்டே இல்லை.
ம் ம் ம்
இதுக்கு சாப்பிட்டுக்கு, இதுக்கு சாப்பிட்டுக்கு, இதுக்கு.
ம் ஓகே, எடுத்துகிட்டு போங்க.
புளி தான் பேக்கெட் பேக்கெட்டாக வச்சுருக்கேன். ஏன் இப்படி பேக்கெட்டில் வச்சுருக்கேன்னா, அம்மா வந்து ரெண்டு மூணு கிலோ கிட்ட ஊர்லேருந்து கொடுத்து விட்டாங்க வேறு பேக்கெட்டில். அதை வந்து இங்கே உள்ள ஜிப்லாக் கவரில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். எனக்கு தேவைப்படுற அளவுக்கு எடுத்து வெளியில் வச்சுக்கிட்டு அதுலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்குவேன். சரியானதுக்கப்புறம் உள்ளேருந்து எடுத்துக்குவேன். இப்போது எனக்கு சரியாயிடுச்சு, அதனால் இந்த கவரில் உள்ளது தான் எடுக்க போகிறேன். நான் ஏன் புளி எடுத்திருக்கேன் அப்படின்னா, சட்னி பண்ண போகிறேன். தஹி வடாக்குள்ள க்ரீன் சட்னியும் டேமரன் சட்னியும். அந்த டேமரன் சட்னிக்கு வந்து புளி, வெல்லம், அது கூட பேர்ச்சம்பழம் இதெல்லாம் தான் நான் சேர்த்து அந்த சட்னி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கொஞ்சமாக புளி எடுத்து நான் ஊற போட்டுக்க போகிறேன். இந்த அளவுக்கு புளி எடுத்து ஊற போட்டுக்கலாம். அம்மா வந்து உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு தான் வந்து கொடுத்து விட்டாங்க. ஸோ இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் நான் வந்து ஒரு கிரைண்ட் பண்ணிவிட்டு எனக்கு போதுமான அளவுக்கு சட்னிக்கு எடுத்துகிட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருந்தாலும் ஊற வச்ச புளியை வந்து கிரைண்ட் பண்ணி அதோட பல்ப் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். நெக்ஸ்ட் டைம் ஏதாவது செய்யும் போது நான் அதை வந்து யூஸ் பண்ணிக்குவேன். அதுக்கு தகுந்த மாதிரி புளி ஐட்டம் சேர்க்குற மாதிரி ஏதாவது நான் வந்து டிஷ் பண்ணிக்குவேன். பதினஞ்சுலேருந்து இருபது டேட்ஸ் எடுத்துக்கிறேன். இதுவும் சட்னி செய்கிறதுக்கு தான். டேட்ஸ், அது கூட புளி, அதுக்கப்புறம் வெல்லம் சேர்த்து இந்த சட்னி செய்யணும். ஈவினிங் வந்து மார்க்கெட் போகிறதுக்கு முன்னாடி டீலாம் குடிச்சிட்டு போயிருந்தோம். அது வந்து அப்படியே வாஷ் பேஷனில் போட்டு போயிட்டேன். சரி, வந்து கழுவுனதுக்கப்புறம் அது கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து வாங்கிட்டு வந்த மட்டன்லாம் கழுவிட்டு, முன்னாடியே மறுநாள் வந்து எல்லாம் அன்னைக்கு கழுவி அன்னைக்கே எல்லாம் பண்ண முடியாதுன்றதுனால ஃபஸ்ட்டு நான் கழுவி ஃப்ரிட்ஜில் இன்றைக்கி எடுத்து வச்சுருவேன். அதுக்கப்புறம் மல்லி புதினாலாம் இருக்குது, அதெல்லாம் தான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கணும்.
green chutney செய்கிறதுக்கு ஒரு பிளேட்டில் புதினா கொத்தமல்லி எடுத்து வச்சுட்டு பேலன்ஸ் உள்ளதெல்லாம் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்ருக்கேன். அது வந்து கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கணும். துவைச்ச துணிலாம் எடுத்து வைக்காமல் போயிட்டேன் கடைக்கு. ஸோ வந்ததுக்கப்புறம் துவைச்ச துணிலாம் எடுத்து வச்சுட்டு பையனும் ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் புர்கா ஷால்ஸ் எல்லாம் அன்றைக்கி துவைச்சிருந்தேன், அதையும் எடுத்து வச்சிட்ருக்கேன். அப்புறம் துணிலாம் எடுத்து வச்சுட்டு பெட்டெல்லாம் வந்து பெட் ஸ்ப்ரெட்லாம் சரி பண்ணிவிட்டு பையனுக்கு வந்து சாப்பாடெலாம் கொடுத்துட்டு அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல நான் செய்கிறத. ரைஸ் தான் வந்து அன்றைக்கி கொடுத்தேன்.
சொல்லுவாங்க.
சாம்பார் வச்சு ரைஸ் இருந்தது, அதை தான் கொடுத்தேன். அப்புறம் பெட் பெட் ஸ்ப்ரெட்லாம் கரெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் முடிச்சுட்டு பையனை தூங்க வைக்கணும். அப்புறம் இப்போ தான் கொஞ்சம் வேலைன்னா இப்போது சட்னிக்குள்ளே தான் பண்ண போகிறேன். இது பார்த்திங்கன்னா டேட்ஸை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ளிட் பண்ணிட்டு உள்ளே உள்ள சீட்ஸை எடுத்துக்கலாம். ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது டேட்ஸ் தேவைப்படும். நம்ம குவான்டிட்டி எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி செஞ்சு உள்ளார ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கிட்டேன் அப்படின்னா வேறு வேறு சாட் ஐட்டம்ஸ் ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா நம்ம அதுக்கு ஆட் பண்ணிக்கலாம். எல்லா சாட் ஐட்டம்ஸ்க்கும் இதுதான் வந்து நார்மலாக பேசிக்காக யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நான் கொஞ்சம் ஜாஸ்தி தான் நான் பண்ணுறேன். டேட்ஸ் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. உள்ளே உள்ள சீட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு
ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க. என்ன படத்துக்கு போனீங்க?
தடயம்
எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. நீங்க கொடுக்குற ரியாக்ஷன் கேமரால தெரியல.
நல்லா இருந்துச்சு
ஆ
கடைசி வரைக்கும்.
ம்
என்ன ஒரே ஒரு வருத்தம், ஹீரோயினை வந்து செத்து போயிடுவாங்க, அது மட்டும் தான் ஒரு அர்த்தம்.
ம். மெதுவா மெதுவா, போதும் போதும்.
அழகாக இருப்பா, அழகாக இருப்பா ஹீரோயின்.
ஆ ஆ இது போதும்.
சட்னி செய்கிறதுக்கு வந்து ஜிஞ்சர் பவுடர் தான் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சட்னி செஞ்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு பெருஞ்சீரகம் ஜீரகத்தை வந்து லேசாக வறுத்துக்கிறேன். இப்போ குக்கரில் சீட்ஸை எடுத்துகிட்டு வச்சுருக்க டேட்ஸு, அது கூட வெல்லம், இப்போது ஊற வச்ச புளி. இந்த தண்ணி வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்கும். ஜிஞ்சர் பவுடர் இருக்கு இல்லையா, இது ஆப்ஷனல் தான், வேணான்னீங்கன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். அப்புறம் லைட்டாக ரோஸ்ட் பண்ண பெருஞ்சீரகமும் ஜீரகமும் இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், இது காஷ்மீரி சில்லி போட்டால் கலர் கிடைக்கும். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தண்ணி சேர்த்துக்கிறேன் வேகிற அளவுக்கு. இப்போ மூடி விசில் போட்டுடலாம். இது ஒன்று ரெண்டு விசில் வந்தால் போதும். நல்லா சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறின பிறகு நான் இதை கிரைண்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நான் ஸ்ட்ரைன் பண்ணிக்க போகிறேன். சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு கொஞ்சமாக தேவைப்படுற அளவுக்கு மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைடில் வந்து டேட்ஸ் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது வந்து டேட்ஸ் டெசர்ட் செய்கிறதுக்கு வந்து உள்ளே உள்ள சீட்ஸ் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருவேன் இப்போவே நைட்டே. மறுநாள் நாளைக்கு வந்து டெ அந்த டெசர்ட்டை வந்து ஃப்ரெஷ்ஷாக செய்யணும். இப்போ green chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை வந்து கழுவிட்டு மிக்சி ஜாரில் ஆட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு பூண்டு பல் எடுத்துக்கலாம். இதில் பொரிக்கடலை கொஞ்சம் ஓரளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூள் சேர்த்துக்கிறேன். இதில் பச்சை மிளகாய் சேர்த்துக்கிட்டேன், ஆனால் நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன் வீடியோ எடுக்க. ஃபஸ்ட்டு லேசாக கிரைண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி நம்ம கிரைண்ட் பண்ண போகிறோம். ஃபுல்லாக கிரைண்ட் ஆனதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டுட்டா green chutney ரெடி ஆயிடுச்சு. உளுந்து வந்து ஒரு கப் எடுத்து ஊற வச்சுக்க போகிறேன். காலையில் வந்து பையன் ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் இவங்க ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் நான் வடை பண்ணணும். இதுதான் ஃபஸ்ட்டு வேலை. ஸோ அதனால் இப்போவே ஊற வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். அப்புறம் கிச்சன்லாம் க்ளீன் பண்ண போகிறேன்.
சாக்லேட்லாம் எடுத்து வச்சுருக்கேன் பையனுக்கு ஸ்கூலில் கொடுக்கறதுக்கு. சாக்லேட்ஸும் அது கூட வேஃபர் பாக்கெட்டும் வச்சுருக்கேன், வேஃபர்ஸும். அப்புறம் ஸ்லீப்பிங் டைம் ஆயிடுச்சு என் பையனுக்கு. இந்த வீடியோவில் night routine, pre preparation, பர்த்டேக்காக நான் என்னென்னலாம் சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருந்தது அதெல்லாம் முடிச்சிட்டேன். கிச்சன் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள க்ளீனிங் ஒர்க்கு, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான், night routine இங்கே முடியுது. அதுக்கப்புறம் அடுத்த வீடியோவில் வந்து பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி போச்சு, அதுக்கு என்னென்ன ரெசிபிலாம் நான் பண்ணியிருந்தேன் அப்படின்றத உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அப்புறம் நான் பண்ண ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோவோட நான் உங்களோட மீட் பண்ணுறேன். அதில் நிறைய நிறைய ஸ்வீட் ரெசிபீஸ்லாம் இருக்குது, கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.
Okay, light off பண்ணவா?
பாய், டேக் கேர்.
லைட் ஆஃப் பண்ணவான்னு கேட்டேன்.
அதுவா?
ஆ,
எஸ்.
ஓகே.
குட் நைட்மா.